அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம் என்ற முழக்கம் தமிழ்நாட்டையே உசுப்பியது திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம் என்ற முழக்கம் இளைஞர்களை சேரியில் வெளியே கொண்டு வந்தது அண்ணே திருமா அண்ணே உங்களுக்கு தான் இந்த பதிவு அடங்க மறு அத்து மீறுன்னு சொல்லி எங்க பிள்ளைகளை பூரா அப்படி உசுப்பு ஏற்றி விட்டு அவங்க உயிரை வாங்குறேனே திருமா அண்ணே இன்னைக்கு நவீன கொண்டாங்களே நீ என்ன பண்ற அப்ப நீ பிள்ளைகளை எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறத விட்டுப்பட்டு உசுப்பு எடுத்து இருக்கிற இளவட்ட பிள்ளைகளை பிளானா இது வந்து உனக்கா நல்லா இருக்கா உனக்கு ரெண்டு பிள்ளைங்க அவன் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பியா திரும்ப திரும்ப நானும் டிபிஐ ல இருந்தா இருபது வருஷத்துக்கு முன்னால முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே டிபிஐ இருந்தவன் இருந்தா உன்னுடைய லட்சணம் தெரிஞ்சுதான் பண்ணிக்கு நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்துல வந்து இழந்துட்டோம் நீ வந்து அடங்க மாறு அத்து மீறுன்னு சொல்லி இருக்கிற பிள்ளைகளை பூரா இலவட்டத்தை பூரா ஏற்றி விட்டு பூரா பழி வாங்க நினைக்கிறியா திமுகவுக்கு நீ முட்டு கொடுத்தது போதும்னே இனி மேலாச்சும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நல்லவங்கிட்ட வந்து வேலை வாரு நல்லவங்கிட்ட வந்து இருக்க கத்துக்கிரும் இந்த மாதிரி பிள்ளைகளை உசிப்பு ஏற்றி விடாத இந்த வதனத்தை கூட விட்டுருனே அடங்க மறு அத்து மீறு அந்த ஒரு வசனம் தான் பிள்ளைகளை பூராமே கெடுத்து குட்டியத்துற அவங்கள பூராம அவங்கள சின்ன வயசுலயே படி கொடுக்க பாக்குது திருமான அஞ்சாறு தடவை எம்பி இருந்தாலும் நானா நான் பேசுறேன் நான் படிக்க தெரியாத ஆளு நீ நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னா படிக்க சொல்லி கொடுன மாவட்டத்துக்கு பத்து பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கணும் அதை விட்டுட்டு இளவட்ட பிள்ளைகளை பூரா அடங்க மறு அத்து மீறுன்னு சொல்லி பிள்ளைகளை பூரா பழி வாங்காத திருமான அடங்க மறுப்பு அத்து மீறுவோம் என்கிற முழக்கம் தமிழ்நாட்டையே உசுப்பியது திரு திருப்பி அடைப்பாருங்கிற உணக்கம் இளைஞர்கள் சரி வந்துடு அண்ணே திருமா அண்ணே உங்களுக்கு தான் இந்த பதிவு அடரங்கம் மறு அத்து மீறுன்னு சொல்லி எங்க பிள்ளைகள பூரா இப்படி உஷுபேத்து விட்டு அவங்க உயிரை வாங்குறியேனே திருமா அண்ணே இன்னைக்கு நவீனை கொண்டாங்களே நீ என்ன பண்ற அப்ப நீ பிள்ளைதான் எங்க பிள்ளைகள படிக்க வைக்கிறதை விட்டுப்புட்டு நீ இங்கள உஷுப்பு ஏற்றுவிட்டு உசிப்பேத்து இருக்கிற இலவட்ட பிள்ளைகள பூரா சாகடிக்கணுன்றது தான் உன் பிளான ஆ இது வந்து உனக்கா நல்லா இருக்கா உனக்கு ரெண்டு அவன் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பியா திரும்ப டிபிஐக முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே உன்னுடைய லட்சணம் தெரிஞ்சதே பண்ணிக்கு நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்துல வந்து இழஞ்சிட்டான் நீ வந்து அடங்க மறு அத்து மீறுன்னு சொல்லி இருக்கிற பிள்ளைகளை பூரா இளவுட்டத்தை பூரா உசுட்டு ஏற்றி விட்டு அவங்களை பூரா பழி வாங்க நினைக்கிறியா திமுகவுக்கு நீ முட்டு கொடுத்தது போதும்லே இனிமேலாச்சும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நல்லவங்க வந்து வேலை வாரு நல்லவங்க வந்து இருக்க கத்துக்கணும் திரும்ப இந்த மாதிரிலாம் நீ வந்து பிள்ளைல ஊசி போய் விடாத இந்த வசனத்தை கூட விட்டுருனே அடங்க மாறு அத்து மீறு அந்த ஒரு வசனம் தான் பிள்ளைகள பூராமே கெடுத்து குட்டியத்துல ஆக்கி அவங்கள பூராமே அவங்கள சின்ன வயசுலயே பழி கொடுக்க பாக்குது திருமான நீ அஞ்சாறு தடவை எம்பியா இருந்தாலும் நானா நான் பேசுறேன் நான் படிக்க தெரியாத ஆளு நீ நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னா படிக்க சொல்லி கொடுனேன் மாவட்டத்துக்கு பத்து பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குனே அதை விட்டுட்டு இழவட்ட பிள்ளைகளை பூரா அடங்கு மறு அத்து சொல்லி பிள்ளைகளை பூரா பழி வாங்காதே திருமான்னே